இத்தனை ஆண்டு ஆட்சி செஞ்சாச்சு, நாலு ஆண்டு ஆயிடுச்சு. வந்து நாங்க இப்படி ஆட்சி செஞ்சிருக்கோம், இப்படி பண்ணியிருக்கோம், இந்த ஆட்சி தொடரணும், அதனால எங்களுக்கு வாக்கு தாங்க கேட்க வக்கில்ல, துப்பு இல்லை, ஒண்ணும் இல்லை. திமுக ஒரு கட்சி போட்டியிடுதா தெரியல, ஒருவேளை போட்டியிருந்து விலைக்கிச்சா அதுவும் தெரியல. இருட்டுக்குள்ள திருட்டு கோழி பிடிக்கிறவன் அப்படி முக்காடை போட்டு வருவான், அப்படி கூடையில வெங்காயத்தை போட்டு கோழி வந்து கொத்தணும் டப்புன்னு கவிட்டு போவான். அது மாதிரி ஓட்டு காசு அங்க பெரியார் படத்தை தண்ணிட்டு என்ன அளவுக்கு Gandhi படத்தை தண்ணிட்டுற. இந்த Gandhi க்கு வந்த கொடுமை, ஊழலுக்கு எதிராக இருந்தார், லஞ்சத்துக்கு எதிராக இருந்தார், மதுவுக்கு எதிராக இருந்தார், கொலை கொள்ளைக்கு எதிராக இருந்தார், விபச்சாரத்துக்கு எதிராக இருந்தார், மதுவுக்கு எதிராக இருந்தார். கேவலம் மாதிரி இது எல்லாத்துக்கும் சிரிச்சுக்கிட்டே கூட போறார். அதனால நான் என்ன சொல்றேன், அந்த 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 பெரிய தலைவரை இந்த Gandhi யை மதிக்கிறதா இருந்தா பணத்திலிருந்து விடுதலை செஞ்சுட்டு மக்கள் மனத்துல கொஞ்சம் இடத்தை கொடுத்து விட்டுருங்க, தயவு செய்து விட்டுருங்க. அதுல யார் படத்தை போடலாம்? நானே முன்மொழிகிறேன், ஐயா Karunanidhi படத்தை போடுங்க போடுங்க. இலங்கையில ராஜபக்ச படத்தை தான் போட்டுருக்காங்க, அது மாதிரி போடலாம். ஏன்னா நாடே Karunanidhi நாடா மாறிடுச்சு, ஏறக்குறைய மாறிடுச்சு. கழிப்பிடம் குடிப்பிடம் ரெண்டுக்கு தான் அவர் பேர வைக்கல. எது கக்கூசு டாஸ்மார்க் ரெண்டுக்கு தான் வைக்கல, மீதி எல்லாத்துக்கும் வச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நாள் அடுத்த முறையெல்லாம் வென்றாங்கன்னு வச்சுக்கிறோங்க, தமிழ்நாடை தூக்கிட்டு Karunanidhi நாடு கூட வச்சிருவாங்க. நடக்கும். காலையில பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து பெரியப்பான்னு சொல்ல வந்தான். நான் அடிக்க கை வாங்கிட்டேன். ஏன் பேரே யாரும் சொல்லக்கூடாது, என்ன Seeman கூட சொல்லிட்டு போ, பயமா இருக்கு இல்லையா? அவ்வளவு வெறுப்பது. வாய திறந்தா பொய், புரட்டு, திரிவு, திருட்டு, உருட்டு, இதே வேலை. ஒரு இடத்துல நீ உண்மை பேசுறியா?
மூவாயிரம் பேரை நாம் நம்மளை கட்சியிலிருந்து திமுக சேர்க்கிறேன்ட்டு முப்பத்தி ஒரு பேர். நான் அங்கங்க விரட்டி விட்ட பதர்கள் அதை கூட்டி அள்ளி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சேர்ந்தவன், மூணு மாசத்துக்கு முன்னாடி சேர்ந்தவன், நாலு மாசத்துக்கு முன்னாடி சேர்ந்தவன் பூரா பிக்காளி. அதை பூரா கூட்டிட்டு வந்து ஒன்னா வச்சுக்கிட்டு திமுக காரனையை மறுபடியும் ஒரு தடவை கட்சியில சேர்த்த பெருமக்கள் இவங்க தான். சொந்த கட்சியை சேர்க்க முதல்வர், துணை முதல்வர், பல அமைச்சர்கள். அதுல அந்த பேரை நான் சொல்ல விரும்பவில்லை, அந்த உச்சரிக்க விரும்பவில்லை. ஏன் சொல்லித்தான் பாரு, பேச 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 பேசி பாரு, பேசி பாரு. பயம் பயம். தம்பி, இது ஒரு போர், புரட்சிகர அரசியல் போர். நீண்ட காலமாக இல்லாத திராவிடம் திராவிடம் என்று பேசி தீந்தமிழ் மக்களை ஏமாற்றி பிழைத்த கொழுத்த அந்த திராவிட கூட்டத்தை வீழ்த்துகிற தமிழ் தேசிய இன பிள்ளைகளின் எழுச்சி மிகுந்த போர். திராவிடமா தமிழ் தேசியமா என்கிற போர் இது தொடக்கம். இருபத்தி ஆறில் இந்த திராவிடம் அடக்கம், தமிழ்நாட்டுக்குள் அடக்கம். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், உழைக்கும் மக்கள், உழவர்குடி மக்கள், பாட்டாளி மக்கள் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுங்கள். இவர்களால் என்ன செய்து விட முடியும் என்று எண்ணாதீர்கள். இவ்வளவு தூரம் வந்துவிட்ட உங்கள் பிள்ளைகள் பெரியாரை சொல்லாமல் அரசியல் செய்ய முடியாது. இவர்கள் தான் திராவிடம் என்று இல்லாத அரசியல் செய்ய முடியாது இவர்கள் தான் சொன்னார்கள். இந்தியம் என்று பேசாமல் அரசியல் செய்ய முடியாது என்றார்கள். எதையுமே சொல்லவில்லையே. நாங்கள் தமிழர்கள் என்ற உண்மையை சொல்லி மொழி இனம் என்ற கோட்பாட்டை முன்வைத்து தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தின் தலைவனையே தங்கள் இயக்கத்தின் தலைவனாக்கி வீழ்த்தி இறக்கப்பட்ட புலிக்கொடியவே அதே நிலத்தில் தாய் நிலத்தில் தூக்கி ஒத்த ரூபாய் நோட்டுக்கு காசு கொடுக்காமல் எளிய பிள்ளைகள் எந்த பின்புலம் இல்லாமல், பொருளாதார வலிமை இல்லாமல், ஊடக ஆதரவு இல்லாமல் நின்று இன்னைக்கு எட்டரை விழுக்காடு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கை தொட்டு மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக தனித்து நின்று அங்கீகாரத்தை பெற்றிருக்கோம் என்றால் இது யார் காரணம்? யார்? தன்மானமிக்க தமிழ் பேரின மக்கள் எங்களுக்கு தந்த மதிப்பு, எங்கள் மீது வைத்த நம்பிக்கை. இந்த முப்பத்தி ஆறை எழுபத்தி இரண்டாக ஆக்க முடியாதா? எழுபத்தி இரண்டை ஒரு கோடியே இருபத்தி இரண்டாக ஆக்க முடியாதா? ஆக்க முடியாதா?
இந்த நாடும் மக்களும் அனுபவிக்கிற துன்ப துயரங்களை துரத்தி அடித்து தூய அரசியல் ஆட்சி மலர வேண்டும் என்றால் தமிழ் தேசிய அரசு மலர வேண்டும். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என் உயிர் சொந்தங்கள், என் உயிருக்கினிய உடன் பிறந்தார்கள், உங்களின் மதிப்புமிக்க வாக்கை எளிய மகள், என் தங்கை, உங்கள் பிள்ளை சீதாலட்சுமிக்கு மைக்கு சின்னத்திலே, ஒளிவாங்கி சின்னத்திலே செலுத்தி மகத்தான வெற்றியை பெறச் செய்யுங்கள். புதிய அரசியலின் தொடக்கமாக Erode கிழக்கிலே அரசியல் வரலாற்றை மாற்றி எழுதுங்கள். மானமிக்க என் இன சொந்தங்களே, புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.